வணக்கம். இன்றைக்கி வந்து இண்டஸ் வேலியோட ப்ராடக்ட் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இது வந்து என்னோட ஓன் மணியில் தான் வாங்கினது. பட் இருந்தாலும் போத் மைனஸ் அண்ட் ப்ளஸ்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். இது வந்து என்னோட ட்ரீம் குக்வேர்னே சொல்லலாம். இண்டஸ் வேலி பிராண்டில் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி வாங்கினது. பொதுவாக ஏதாவது வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா டக்குன்னு வாங்கிடுவேன். எதுவுமே கார்ட்லலாம் போட மாட்டேன். ஒரு ப்ராடக்டை நான் கார்ட்டில் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த குக்வேர் செட்டாக தான் இருக்கும். அதுவும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி நான் வாங்கினது. ஸோ ஃபைனலி டெலிவர் ஆகிட்டு அது கையில் தொடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. தோசை தவா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதோட ஃபினிஷிங், அந்த ஷைனிங்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த தட்கா பேன் இருக்கு இல்லையா, அதை வந்து எங்கேயாவது மாட்டி வைக்கிறதுக்கு, ஹேங் பண்ணுறதுக்கும் அதை வந்து அழகாக அந்த ரிங் மாதிரி கொடுத்து வச்சிருந்தாங்க. அந்த தட்கா பேன்லேயே ஒரு 2 பேருக்கு தேவையான சட்னி ரெடி பண்ணிடலாம். ஸோ அந்த அளவுக்கு அகலமாக கொடுத்து வச்சிருக்காங்க. எனக்கு இந்த குக்வேர் செட்லேயே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஃப்ரை பேன் தான். அவ்வளோ வந்து அந்த ஃபினிஷிங் வந்து ரொம்ப எலகண்ட்டாக இருந்தது. ரெண்டு சைட்லையுமே ஏதாவது குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் மாற்றும் போது ஈஸியாக மாற்றிக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த தவாவோட ஃபினிஷிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பொதுவாக ஒரு கேஸ்ட் அயன் குக்வேர் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குமா அப்படின்னா எனக்கு தெரியல. பட் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடியே நான் கேஸ்ட் அயன் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த அயன் குக்வேருக்கும் இப்போ நான் வாங்கியிருக்கேன் இந்த இண்டஸ் வேலி குக்வேருக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து நல்ல ஒரு எலகண்ட் லுக் கொடுக்குது. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வந்திருந்தது. ஒரு மீடியம் சைஸ் கடாய் தான். ஒரு 2-3 பேருக்கு தாராளமாக நம்ம ஏதாவது ஒரு கிரேவி செஞ்சுக்கலாம். ஏதாவது வடை போடுறோம் அப்படின்னா தாராளமாக ஒரு 8லேருந்து 9 வடை நம்ம போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த குக்வேர் செட்டில் இந்த கடாய்க்கு மட்டும் டபுள் சைடு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தட்கா பேனுக்கு வந்து ஒரு ட்ராபேக் இருக்குது. So I will explain now. இந்த தட்கா பேன் அப்படின்னாலே நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வச்சு ஏதாவது ஒரு தாளிப்புக்காக தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது ஒரு முக்கால்வாசி நம்ம ஏதாவது ஒரு திங்ஸை போட்டு நம்ம தாளிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேண்டில் வந்து கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சைடாக நம்ம போட்டிருக்க திங்ஸ் வந்து வளைஞ்சிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஏதாவது கிளாஸோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி பவுல் கீழே வச்சுட்டு தான் நம்ம தாளிப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் ட்ராபேக்காக ஒரு மாதிரி மைனஸாக இருந்த மாதிரி இருந்தது. If you are okay means you can go with it. அதுக்கப்புறம் இன்னொரு குட்டி ட்ராபேக் அப்படின்னா இந்த ஹேண்டில் கொடுத்துருக்காங்களே தவாக்கு, ஃப்ரை பேனுக்கெல்லாம், இதெல்லாம் கொஞ்ச நேரம் தான் வந்து ஹீட் வந்து நம்ம கை பொறுக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஓவர் ஹீட் ஆகிடுது, நம்மளால் துணி இல்லாமல் வந்து பிடிக்க முடியாது. இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ராபேக் அயன் குக்வேரில் இருக்க தான் செய்யும். ஃபஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ணும்போது எப்படி நான் யூஸ் பண்ணேன், முன்னாடி நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் விளாக்ல சொல்கிறேன்.